அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
சில நேரங்களில் நாம் ஒரே வழியில் காரியங்களை செய்கிறோம், அது நமக்கே தெரிந்த விஷயம். எனவே தேவனின் வார்த்தைப்படி நாம் செயல்பட வேண்டும். அவரிடம் சொல்லுங்கள், தேவனே, என் வழக்கம் பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் காரியம் செய்வது பற்றியோ இந்த உலகம் செய்வது பற்றியோ எனக்கு கவலை இல்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் செய்வது பற்றியே நான் அறிய விரும்புகிறேன். உம்மை பின்பற்ற எனக்கு கிருபை தேவை, ஏனென்றால் நீர் விரும்பும் ஒரு வாழ்க்கை எனக்கு தேவை. நம் உணர்ச்சிகளை எப்படி கையாள்வது என்பது பற்றி நாம் பேசி வருகிறோம். அந்த கருத்தை மீண்டும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். நீங்கள் எதிலாவது உணர்ச்சி வசப்பட்டால் அதில் எந்த பாவமும் இல்லை. இந்த வார இறுதியில் நான் கூறிய கருத்து உங்களில் பலருக்கு முக்கியமாக இருக்கலாம். ஏனென்றால் நமக்கு உணர்ச்சிகள் வருவது இயல்பு, நாம் உணர்ச்சி வசப்படுவோம். இதை வேதம் சொல்கிறது. நீங்கள் பொய் சொல்வதற்கும் கவலைப்படுவதற்கும் பிறர் பொருளை அபகரிப்பதற்கும் உணர்ச்சி வசப்படக்கூடும். சரி, உங்க எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க ஆபீஸ்ல இருந்து ஏதாவது ஒரு பொருளை உங்க வீட்டுக்கு கொண்டு வரணும்னு நினைச்சிருக்கீங்கல்ல? நாம் அப்படி செய்ய மாட்டோம். நீங்கள் ஞாயிறு பள்ளியில் போதித்துவிட்டு அந்த போதனை பேப்பர்களை உங்கள் ஆபீஸிற்கு கொண்டு வந்து அங்குள்ள காப்பி மிஷினில் பிரதி எடுத்துள்ளீர்களா? சரி, நாம எப்பவும் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம் இல்லையா? அதை பற்றியெல்லாம் தேவனிடம் கேட்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மன்னிப்பு கேட்கக்கூடாது. அவங்களுக்கு அந்த அளவுக்கு பணம் கிடைக்குது, எனக்கு கிடைக்கல, அவங்க அதை செய்யறாங்க, என்னால் அதை செய்ய முடியல, இப்படியெல்லாம் நம்ம தேவன்கிட்ட கேட்கக்கூடாது. பொதுவா நாம எல்லாம் பொய் சொல்வதில்லை என்றுதான் நினைப்போம். ஆனா அநேக நேரங்கள்ல பிறர்கிட்ட நம்ம செய்யறோம்னு சொல்றதை செய்ய மாட்டோம். நான் உனக்கு நாளைக்கு கால் பண்றேன்னு சொல்லுவோம், ஆனா செய்ய மாட்டோம். அடுத்த வாரம் நாம ஒன்னா சேர்ந்து லஞ்ச் சாப்பிடலாம்னு சொல்லுவோம், ஆனா நம்ம அப்படி சொன்னதையே மறந்துட்டு இருப்போம். முக்கியமா ஒரு உண்மையை நாம உணரணும். நாம சொல்றது எல்லாமே நம்மால செய்ய முடியாது. ஆனா அப்படிப்பட்ட சின்ன விஷயங்கள் தான், அந்த சின்ன விஷயங்கள் தான் நம் வீட்டு கதவை திறந்து நம் வாழ்க்கையில பெரிய பிரச்சனைய கொண்டு வரும். எனவே நாம கவனத்தோடு வாழ வேண்டும், பயத்தோடு இருக்கக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். தேவனின் வல்லமையோடு எதையும் நாம முயற்சி செய்யணும். பரிசுத்த ஆவியின் தலைமையை பின்பற்றணும். நாம எதை வேணா தேர்வு செய்யலாம். ஒரு எளிமையான வாழ்க்கையோ இல்ல உயர்வான வாழ்க்கையோ நாம வாழலாம். இன்று நான் வழங்கும் ஒரு நற்செய்தி எளிமையாக வாழ்வதன் உயர்வான விலை. தேவன் நமக்கு நெடுஞ்சாலையை வழங்கியுள்ளார். உயர்வான வாழ்க்கையையும் முக்கியமாக தகுதியான வாழ்க்கையும் இன்னொன்று வருத்தமில்லாத நல்ல வாழ்க்கையையும் வழங்கியுள்ளார். அதை பற்றி சிந்தியுங்கள். இந்த உலகத்துல இப்போ சோகமான ஒரு விஷயம் இருக்கு. அதாவது மரணத்தின் விளிம்பில் சில முதியவர்கள் இருக்காங்க. அவங்க தங்களோட வாழ்க்கைய பின்னோக்கி பார்த்தபடி ரொம்ப வருத்தத்தோட இருக்கிறாங்க, ரொம்ப வருத்தத்தோட இருக்காங்க. ஏன் இதை நான் என் தந்தையிடமே பார்த்திருக்கேன். அது ரொம்ப ஒரு சோகமான விஷயம். என்னோட தந்தை ரொம்ப மோசமா நிறைய தவறுகளை செய்துவிட்டு பிறகு தன்னோட 83வது வயதில் புதிய பிறவியை அடைந்தார். அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அவர் இந்நேரம் பரலோகத்தில் இருப்பார். அவரை தேவனிடம் வழிநடத்தும் உரிமை எனக்கு இருந்ததற்காக நான் நன்றி சொல்லுகிறேன். முடிவில் தன்னுடைய தவறுக்காக அவர் வருத்தப்பட்டார். அதுதான் உண்மை. அவர் இறந்துவிட்டார். அவருடைய வாழ்க்கையை நான் இப்பொழுது பின்னோக்கி பார்க்கிறேன். நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். அவரோட வயதான காலத்துல நாங்க அனைவரும் அவருக்கு ஆதரவாய் இருந்தோம். இப்போ உங்ககிட்ட நான் அக்கறையோட ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். உங்க கடைசி காலத்துல உங்ககிட்ட மத்தவங்க அன்போடு நடந்து கொள்ளும்படியான ஒரு வாழ்க்கையை வாழுங்க. நான் அதை செய்திருக்க கூடாது, இதை செய்திருக்க வேண்டும் என்று வயதான காலத்தில் நினைப்பதை நிறுத்துங்கள். நாள்தோறும் நமக்கு தேர்வுகள் உள்ளன. நாள்தோறும் நமக்கு தேவைகளும் உள்ளன. இன்று நான் உங்களிடம் சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். பிறர் உங்களுக்காக தேர்வு செய்வதை அனுமதிக்காதீர்கள். யோசுவா சொன்னார், நீங்கள் விரும்பியதை செய்யுங்கள் என்று. ஆனால் என்னையும் என் வீட்டையும் பொறுத்தவரை நாங்கள் தேவனுக்கே ஊழியம் செய்வோம். நான் திரும்பவும் உங்களுக்கு சொல்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நீங்க எதையாவது செய்ய விரும்பினா மத்தவங்க உங்களுக்காக தேர்வு செய்யறத நீங்க முதல்ல நிறுத்திடுங்க. உங்களுக்கு மன அழுத்தம் கொடுக்கறவங்களோட தயவு செய்து இருக்காதீங்க. தேவன் உங்களுக்கு நல்ல வாழ்க்கைய கொடுத்திருக்கிறாரு. தேவையில்லாம மத்தவங்கள மகிழ்விக்கிறதுல நீங்க உங்க வாழ்க்கையை வீணடிக்காதீங்க. அவங்க கிட்ட முடியாதுன்னு சொல்லுங்க, ஆனா தேவன் கிட்ட சரின்னு எப்பவும் சொல்லுங்க. அப்படிப்பட்ட மக்கள் உங்க வாழ்க்கையில எப்பவும் உங்களுக்கு ஆதரவா இருக்க மாட்டாங்க. அதை மறந்துடாதீங்க. ஏன்னா நம்மளை பத்தி தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த வாழ்க்கை அவர் கொடுத்தது. அதனால நீங்க பிறரை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் எப்பவுமே இல்ல. தேவன் நமக்கு கொடுத்துள்ள ஆதாரங்களை கையாள்வதை பற்றி சிந்திங்க. நம்ம எல்லாருக்கும் ஆதாரங்கள் உள்ளன, நேரமும் இருக்குது. அந்த நேரத்துல நீங்க என்ன செய்றீங்கன்றது முக்கியம். நம்ம எல்லார்கிட்டயும் நிறைய பணம் இருக்கு. அதை வச்சு நம்ம என்ன செய்யறோம்? நம்ம எல்லார்கிட்டயும் திறமை இருக்கு, ஆற்றல் இருக்கு. அதன் மூலமா நாம என்ன செய்யறோம் அது முக்கியம். நடைமுறையில நல்லதை தேர்வு செய்யற வல்லமை எல்லா மக்களுமே பெறணும். அது என்னன்னா, ஒன்று சரியான தேர்வின் வல்லமை, மற்றொன்று தவறான தேர்வின் வல்லமை. மத்தேயு 6:24 யாரும் தேவனுக்கும் எசமானுக்கும் ஒன்றாக ஊழியம் செய்ய முடியாது. அது கூடாத காரியம் என்று வேதம் சொல்கிறது. இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனோடு நெருக்கமாயிருந்து மற்றவனை அசட்டை பண்ணுவான். நிச்சயமாக தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. உலக பொருளும் பணமும் ஆஸ்தியும் நாம் விசுவாசிக்கும் எல்லாமே ஆகும். இவையெல்லாம் தான். பணம் என்பது முக்கியம் இல்லை என்று ஏன் வேதம் சொல்கிறது? அப்படியென்றால் பணம் நல்லதில்லையா? ஆம், நம்முடைய விருப்பம் பணம், நம் தேவை பணம், அதில் எந்த விதமான தவறும் இல்லை. பணம் நமக்கு தேவைதான். ஆனால் அந்த பணத்திற்குள் ஏமாற்றம் தரும் ஒரு முக்கியமான விஷயம் உள்ளது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதாக நினைக்க வைக்கும். அந்த பணம் எல்லா விதமான தியாகங்கள் செய்வதற்கும் அது மிகவும் முக்கியமானது என்று உங்களை நினைக்க வைக்கும். மற்றவர்களை தவறாக நடத்துவதற்கும் உங்கள் ஆவிக்குரிய பயணத்தை சமரசம் செய்து கொள்வதற்கும் பணம் தேவை என்று உங்களை நினைக்க வைக்கும். ஆனால் விஷயம் என்னவென்றால் அதில் ஏமாற்றமே அதிகம் உள்ளது. எனவே தேவனை தான் எதிலும் முதலில் வைக்க வேண்டும். பிறகு நாம் விரும்பியதை தேவனே நமக்கு தருவார். இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். தேவனுக்கு நீங்கள் ஊழியம் செய்தால் எல்லா விதமான மகிழ்ச்சியும் நீங்கள் இழந்து விடுவீர்கள் என்று பிசாசு உங்களை நம்ப வைப்பான். தேவனுக்கு ஊழியம் செய்வதற்காக சில தியாகங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. ஒன்றை உறுதியாக நான் உங்களுக்கு கூறுகிறேன், அதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கு எதை கொடுத்தாலும் அதைவிட தேவன் பல மடங்கு உங்களுக்கு எப்பொழுதும் தருவார். நீங்கள் எப்பொழுதும் எதை செய்தாலும் அதன் பலன் அதிகமாக உங்களுக்கு கொடுப்பார். அதை மறந்து விடாதீர்கள். மத்தேயு 16 வசனம் 24 பார்ப்போம். இயேசு தம்முடைய சீடர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வரக்கடவன். அது வியப்பானது, உண்மையல்லவா? சிலுவையுடன் என்னை பின்பற்றி வரக்கடவன். கிறிஸ்து நம்மை அணிய சொல்லும் சிலுவை மரத்தில் செய்யப்பட்டதல்ல. அதை அணிவதால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நாம் அணியும் சிலுவை சுயநலம் இல்லாததன் அடையாளமாக இருக்க அவர் விரும்புகிறார். ஏனென்றால் அதன் மூலம் பிறருக்கு நாம் ஆசீர்வாதமாக இருக்கலாம். நான் சொல்வதை நன்றாக கேளுங்கள். சுயநலத்தோடு இருந்தால் நமக்கு மகிழ்ச்சி இருக்காது. அதாவது சுயநலத்தோடு மகிழ்ச்சியாக நாம் இருக்கவே முடியாது. அது ரொம்ப கஷ்டம். இங்க இன்னைக்கு நிறைய மக்கள் வந்திருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியை டிவிலையும் நிறைய பேர் பார்ப்பாங்க. உங்கள பலருக்கு நிச்சயமா மகிழ்ச்சி இல்லாம இருக்கும்னு எனக்கு தெரியும். உங்க வேலையில உங்களுக்கு உயர்வு கிடைச்சா நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுக்கு திருமணம் ஆனா நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. திருமணம் ஆகலினாலும் மகிழ்ச்சியா இருப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு ஒரு பெரிய வீடு இருந்தா நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே உறுதியா என்னால ஒரு விஷயத்த சொல்ல முடியும். உங்க மகிழ்ச்சிக்கு அடிப்படை காரணம் சுயநலமும் சுயசார்பும் தான். இப்படி சொன்னதுக்காக கோவப்படாதீங்க. என் சொந்த வாழ்க்கையில தேவன் கிட்ட இருந்து நான் ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒரு சுயநலமிக்க ஒரு போதகரா இருந்தேன். அது ஒரு சரியான விஷயம் இல்ல. ஆமீன். சுயநலம் நம்ம துயரப்படுத்தும். தேவன் அதற்காக நம்ம அழைக்கல, சேவைக்காக நம்ம அழைச்சிருக்காரு. பொதுவா பிறரோட நன்மையை குறித்து நாம சிந்தனை செய்யணும். அப்படி செய்யலினா துக்கப்படுவோம். அதுதான் உண்மை. இன்னைக்கு நிறைய பேர் இங்க இருந்து வெளியே போகும்போது சந்தோஷமா போக முடியும். அதுக்கு காரணம் உங்க சுயநலத்தை முதல்ல கைவிடணும். நீங்க யாருக்காக ஆசீர்வாதமா இருக்கணும்னு தேவன் கிட்ட நீங்களே கேட்கணும்.
இயேசு சொல்கிறார், தன் உயிரை காக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான், எனக்காக தன் உயிரை இழந்து போகிறவன் அதை கண்டடைவான். இங்கு நாம் வாழும் வாழ்க்கை ஒரு சில வருடங்கள் மட்டுமே நீடித்திருக்கும். முக்கியமாக மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் வாழ்வை இழப்புக்குள்ளாக்கினால் அவனுக்கு ஆதாயம் என்ன? மனிதன் தன் உயிருக்கு ஈடாக எதை கொடுப்பான்? மத்தேயு சொல்கிறார். அதாவது மனிதன் தன் உயிருக்கு ஈடாக எதை கொடுப்பான்? வேதம் என்ன சொல்கிறது என்றால், நாம் கிறிஸ்துவை பெறும்போது தேவன் நமக்கு வாழ்வை தருவார். நாம் இறந்த பிறகும் மரிக்க மாட்டோம். இந்த உலகத்தை விட்டு நீங்கி வேறு ஒரு உலகத்திற்கு செல்வோம். அங்கே நித்திய ஜீவனோடு வாழ்வோம். அங்கு தேவன் நமக்கு ஒரு வாழ்வை தருவார். அந்த வாழ்வானது அவர் கொண்டிருக்கும் தனித்தன்மைக்கு நிகராக இருக்கும். அது சுவாசித்து வாழும் ஒரு வாழ்க்கை அல்ல, தேவன் தரும் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நமக்குள் ஆசீர்வாதமாக இருக்கும். நம்மை சுற்றி இருக்கிற விஷயங்களை பத்தி நாம அதிகமா கவலைப்படக்கூடாது. ஆனா பிறருக்காக நாம வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை பரவசமா இருக்கும். முக்கியமா புதிய பிறவி எடுத்துள்ள மக்கள் திருச்சபைக்கு செல்வாங்க, வேத குழுவில இருப்பாங்க, திருச்சபையில ஊழியம் செய்வாங்க. ஆனா மகிழ்ச்சியா இருக்க மாட்டாங்க. ஏன்னா தேவன் எப்பவும் அவங்களோட இருக்க மாட்டாரு. எல்லா மக்களுக்கும் உள்ள வசதிகள் அவங்களுக்கு இல்லாம போகும். எல்லா மக்களுக்கும் உள்ள வசதிகள் நமக்கு இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லல. ஏன்னா நீங்களானாலும் நானாலும் சரி, சில விஷயங்களை எதிர்பார்த்து நாம தேவன் கிட்ட வாழக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில நாம விரும்பும் எல்லாவற்றையும் தேவன் வழங்க மாட்டாரு என்பது உறுதி. நான் சொல்றது வியப்பா இருக்கும், ஆனா அதுதான் உண்மையான சத்தியம். வசனம் 26ல மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் வாழ்வை இழப்புக்குள்ளாக்கினால் அவனுக்கு ஆதாயம் என்ன? மனிதன் தன் உயிருக்கு ஈடாக எதை கொடுப்பான்? இது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன். சரி, உங்க வாழ்க்கையில நீங்க எதை தேர்வு செய்தாலும் அதற்கான விலையை நீங்க கொடுப்பீங்க. நீங்க ராஜாங்கத்தை தேர்வு செய்யுங்க. அந்த ராஜ்யத்துல நீங்க தேவனோட வாழலாம். தேவனை விசுவாசிக்கும் வாழ்க்கையை மட்டும் நாம் வாழ்ந்தா போதாது. முக்கியமா இந்த பூமியில தேவனை மகிமைப்படுத்தும் ஒரு வாழ்க்கைய நீங்களும் நானும் வாழணும். நாம் ராஜாங்க வாழ்க்கையை தேர்வு செய்தா அது உலகத்திற்கு நிகராகும். நாம் உலக வாழ்க்கை தேர்வு செய்தா அது ராஜாங்க வாழ்க்கைக்கு நிகராகாது. எனவே நாம் வாழ்கின்ற இந்த உலகில் நாம் வார்த்தைப்படி வாழணும். அதனால பல விஷயங்கள் நமக்கு தெளிவாகும். ஏன்னா இயேசு விரைவில் இங்க வருவார். எனவே அவரை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கைய நாம நிச்சயமா வாழணும். இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
அவரோட வருகைக்காக தான் நாம காத்திருக்கிறோம். எனக்கு இன்னொரு நற்செய்தி தேவைப்படுகிறது என்று மட்டும் சொல்லாதீங்க. தேவன் நம்மீது கரம் வைத்து இது உங்களுக்கு ஏற்றதல்ல என்று சொன்னால் நிச்சயம் உங்களுக்கு அது நல்லதல்ல என்பதை நினைவில் வையுங்கள். இந்த விஷயத்தை நீங்க நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டாலே போதும். முக்கியமா நீங்க விரும்புறத தேவன் கிட்ட வெளிப்படுத்தினா நீங்க செய்த தியாகத்திற்கு மேலான ஒன்றை உங்க வாழ்க்கையில தேவன் வாய்க்க செய்வார். அது உறுதி. இது சத்தியமும் கூட. சில நேரங்கள்ல உங்க வாழ்க்கையில மோசமான சில விஷயங்கள் நடக்கக்கூடும். ஆனா அது அப்படிதான் நிகழும். அது உங்களுக்கு பழகி போயிருக்கும். ஏன்னா அதற்கும் மேலான ஒன்றிற்காக ஏங்கும் போது பொது அறிவு நமக்கு இருக்காது என்பது உண்மை. என் தந்தை என்னை பாலியல் ரீதியாக தவறாக நடத்தியதால நான் ரொம்ப வெறுப்புணர்ச்சியோட வாழ்ந்தேன். எனக்கு அப்ப வேற என்ன செய்யறதுன்னே தெரியல. அதுல இருந்து முழுமையா எப்படி விடுபடுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால பொய்யில விழுந்தேன். உள்ளபடியே எனக்கு ஒரு இழிவான வாழ்க்கை தான் இருக்குன்னு நம்பினேன். எனக்கு இரண்டாம் தர வாழ்க்கை தான் இருக்குன்னு நினைச்சேன். அதனால எல்லாமே எனக்கு தாமதமானது. அதே சமயம் அது பொய்ன்னு விரைவிலேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்தேன். அதன் மூலமா எனக்கு தேர்வு கிட்டியது. நான் சொல்வதை கவனமா கேளுங்க. தேவனின் விருப்பப்படி நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் வெறுப்பையும் துக்கத்தையும் மன்னிக்காமல் இருப்பதையும் கைவிடுங்க. முதல்ல அதுதான் நமக்கு கடினமா இருக்கும். ஏன்னா நான் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, என்னோட வாழ்க்கையே அப்படிதான் இருந்துச்சு. அதுல இருந்து எப்படியாவது விடுபட்டு உலக பிரகாரம் வாழ்றதுக்கு நான் விரும்பினேன். நான் அதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டேன். நான் யாரையும் புண்படுத்தல, ஆனா என்னை எல்லாருமே புண்படுத்தினாங்க. ஒரு உண்மையை சொல்ற, சில நேரங்கள்ல நாம் வழக்கமா செய்த காரியங்களை செய்தபடி இருப்போம். எனவே தேவனோட வார்த்தைக்கு நம்ம உட்படுத்த வேண்டும். நான் பழகியதை பற்றி கவலை இல்ல, நடைமுறை பற்றியும் கவலை இல்ல. தேவனே, இந்த உலகம் செய்வது பற்றி எனக்கு கவலை இல்லை. எல்லா நேரத்திலும் நீர் செய்வதையே நான் அறிய வேண்டும். உம்மையை பின்பற்ற கிருபை எனக்கு வேண்டும். ஏன்னா நான் விரும்பும் வாழ்க்கையை உங்களால மட்டும்தான் தர முடியும். ஆமேன். இந்த உலகம் செயல்படும் விதம் எவ்வளவு முட்டாள்தனமானது, வேடிக்கையானது என்று 1 கொரிந்தியர் 19:20 சொல்கிறது. ஒருவேளை உங்களுக்கு அது தெரியலன்னா மீண்டும் ஒரு முறை அதை எடுத்து நீங்க படிச்சு பாருங்க. ஞானிகளின் ஞானத்தை நான் அழித்து அறிவாளிகளுடைய அறிவை அவமாக்குவேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஞானி எங்கே? அறிவாளிகள் எங்கே? இந்த யுகத்தின் தத்துவ ஞானிகள் எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் நமக்கு காட்டவில்லையா? அதை ஆராயக்கூடியவர் எங்கே? இந்த உலகத்தில் உள்ளாரா? இந்த உலகத்தின் முட்டாள்தனத்தையும் அறியாமையையும் தேவன் நமக்கு காட்டவில்லையா? இன்றைய உலகை நாம் பார்க்க வேண்டும். மனிதர்கள் செய்வதை பார்க்க வேண்டும். ஆனால் அது மட்டுமே போதாது. அநேக விஷயங்கள் இந்த உலகில் உள்ளன. அவையெல்லாம் என்னவென்றால் நம்ப முடியாத வேடிக்கையான பல விஷயங்கள் இப்பொழுது நடைபெறுகின்றன. இன்றைய மனிதர்களின் வாழ்க்கை நினைத்தபடி இருக்காது. தேவன் கூறியுள்ளார். காரணம், மாம்ச இச்சைப்படி நாம் வாழ்கிறோம். அதுதான் மனிதனின் வழி. அதனால் நமது வாழ்க்கை மோசமாகி மோசமாகி மேலும் மோசமாகி அது முடிந்து போய்விடும். பொய்யாகவே சிலர் வாழ்கிறார்கள். நிச்சயமாக தேவனுக்கு இதெல்லாம் விருப்பமே இல்லை. அதனால்தான் மனிதனின் வாழ்க்கை மோசமாகி மிகவும் மோசமாகி பள்ளத்திற்குள் சென்று விடுகிறது. அதனால்தான் தேவன் கூறுகிறார், மனிதர்கள் நினைப்பது நடக்காது. நேர்மையாக சொன்னால் இப்படி செயல்படுவதில் எனக்கு எந்தவித தற்பெருமையும் இல்லை. எல்லா மக்களோடும் நான் ஒன்று கூடியிருப்பேன். அதன் மூலமாக உலக பிரகாரம் உள்ள பிரச்சனைகளை 5 நிமிடங்களில் நான் தீர்த்து வைத்து விடுவேன். நிச்சயமாக 5 நிமிடங்களில் தீர்த்து வைப்பேன். அதை செய்வதற்கு ஒரு நிபுணர் குழு தேவையில்லை. அதை நீங்களும் செய்யலாம். ஏனென்றால் நம்மிடம் தேவனின் ஞானம் உள்ளது. அதை பற்றி நான் மேலும் சொல்கிறேன். ஒரு புதிய விசுவாசியானால் உங்களுக்கு நல்ல தேர்வு இருக்கும். அதற்காக உங்கள் தலையில் தோன்றும்படி நீங்கள் இருக்க வேண்டும். அவர் கூறிய வார்த்தைகளை நீங்கள் பாருங்கள். அவர் தத்துவ மேதை பற்றியும் அறிஞர்கள் பற்றியும் மற்றும் விவாதிப்பவர்கள் பற்றியும் கூறியிருக்கிறார். அவர்கள் தங்கள் தலையில் தோன்றியபடி வாழ்பவர்கள். நான் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன். தேவன் சொன்னபடி நடப்பேன். ஏன்னா தேவன் எப்பவும் முடிவில் வெல்லக்கூடியவர். ஆம், தேவனே நிச்சயம் முடிவில் வெல்லக்கூடியவர். இன்னைக்கு இந்த உலகத்துல அறியாமைதான் அதிகமா இருக்கு. அதை பத்தி சொல்லணும்னா என்னால அதை நம்ப முடியல. நிச்சயம் நம்ப முடியல. இப்ப சிந்திச்சு பார்க்கலாம். அதை பத்தி நான் ஒரு பக்கம் முழுசும் எழுதியிருக்கேன். அதாவது உலகம் ஒரு நிகழ்வை எப்படி பாக்குது, அதை எப்படி கூறுதுன்னு நான் எழுதியிருக்கேன். அதாவது உலகம் என்ன சொல்லுதுன்னா, பேராசையோட உன்னால முடிஞ்சதை சேமி, அதில் முதன்மையானது உன்னோட சுயநலமாகும். ஏதோ ஒரு நாள்ல அதிர்ஷ்டவசமா ஏதாவது ஒண்ணு கிடைக்கும். சுயநலமா இரு, உன்னை பத்தி நீ கவலைப்படு. நீ அதை செய்யலைனா வேற யாரும் உனக்காக நிச்சயமா கவலைப்பட மாட்டாங்க. இந்த வார்த்தை தான் அதுல சொல்லுது. பேராசையோட சேர்க்காத உன் லாபத்துல ஒரு பங்க பிறருக்கு கொடு. பிறரை பற்றி கவலைப்படு, உன்னை பத்தி கவலைப்படாத. ஏன்னா தேவன் உன் மீது அக்கறை காட்டுவார். அவராலே சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். தேர்வு நம்மிடம் உள்ளது. உங்களுக்கு தேவை உலக வழியா, தேவனின் வழியா? ஆமேன். அதை பற்றி அறிவது உங்களுக்கு ஒரு அற்புதமாக இருக்கும். இந்த உலகத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதன் மூலமா நாம நினைக்கிறதை விட அதிகமான ஆச்சரியமான ஆசீர்வாதங்களை நாம பெறலாம். அநேக மக்கள் இருள்ல வாழ்றாங்க. ஏன்னா அவங்க கிட்ட எந்த பொது அறிவும் இல்லை. எனவே நாம செய்யும் காரியத்தை நாம நேசிக்கிறோம். அவங்களுக்கு அது தேவை. இந்த உலகத்துல ஏராளமான டிவி சேனல் இருப்பதற்காக நான் நன்றி சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு திருச்சபைக்கு போறதில்ல. அதனால எல்லாரும் டிவி பாக்குறாங்க. டிவி மூலமாவே ஆசீர்வாதம் கிடைக்குது அவங்களுக்கு. இங்க இப்ப ஏராளமானவங்க கூடியிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியை தற்செயலா நீங்க பாக்குறீங்க. இப்ப அங்க இருந்தபடி நீங்க முணுமுணுப்பதை நான் அறிவேன். இவ என்ன செய்யறா? இவளோட குரல் வித்தியாசமா இருக்கே. தான் என்ன செய்யறதா இவ நினைச்சிட்டு இருக்கா? இவ முகம் நல்லாவே தெரியுது. இவ சத்தம் போட்டு பேசுற ஒரு பெண். நான் சொல்றது சரிதானே? ஆமீன்.
அது ஏன்னு தெரியுமா? உங்கள அநேகம் பேர் விரும்பும் வாழ்க்கை எனக்கும் இருக்கு. அது உலகின் எந்த ஒரு விளையாட்டின் மூலமும் எனக்கு கிடைக்கல. என்னோட வழியே வேற. தேவனோட வழிதான் மேலானதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் அணுகிற முறை நமக்கு தேவை. உலகம் என்ன சொல்லுதுன்னா, முதலில் இருக்க முன்னேறு, போட்டியோடு இரு, உன்னை மீறி எதுவும் செல்லக்கூடாது, நீ முன்னேறு, சிறிது சமரசம் செய், அது யாரையும் புண்படுத்தாது. எல்லாரும் அதை தான் செய்றாங்க. வார்த்தை சொல்கிறது, முதல் கடைசியாகும் நீ முன்னேறி செல்வதற்கு முயற்சிக்காதே. ஆனால் தேவன் முன்னுக்கு கொண்டு வர காத்திரு. போட்டி மற்றும் ஒப்பிடுதலை தவிர்த்துவிடு. தேவனின் வல்லமையை கரத்தில் நீ பணிந்து கொள். சரியான நேரத்தில் அவர் உன்னை உயர்த்துவார். எதிலும் சமரசம் செய்யாதே. உன் மனதிற்கு நீ உண்மையாயிரு. முக்கியமாக தேவனிடம் சுத்தமான எண்ணத்தோடு இரு. ஏனென்றால் சிறிய விஷயங்கள் உன் வாழ்வை பாதிக்கும். கௌரவத்தோடு வாழ்ந்தால் தேவன் உனக்கு நல்ல வெகுமதி அளிப்பார். உலகம் சொல்கிறது, உன்னை பிறரோடு ஒப்பிடு, அவர்களைப் போல் இரு, அந்த வகையில் நீ ஏற்றுக்கொள்ளப்படுவாய் என்று வார்த்தை சொல்கிறது. நீ நீயாக இரு, முதன்மையாக இரு. ஏதோ ஒரு உன்னதத்துக்காக தேவன் உன்னை படைத்திருக்கிறார். உன்னில் இருப்பதை அறிந்து அதன்படி நீ செயல்படு. மேலும் ஒன்று, உலகம் சொல்கிறது, பொறாமையோடு இரு, பிறருக்கு உள்ளதை நீயும் விரும்ப, அதை போராடி பெறு. இந்த உலகில் சமாதானமும் மகிழ்ச்சியும் இல்லை. உலகம் துன்பத்தோடு உள்ளது. இந்த உலகில் உள்ள மக்கள் வெறுப்போடும் துன்பத்தோடும் மன்னிக்காமலும் வெறுக்கப்பட்டு உள்ளார்கள். எதிர்ப்போடு இருக்காதே, பொறாமையோடு இருக்காதே. தேவன் உன் மீது அக்கறை காட்டுவார். நீ துன்பத்திலிருந்து விலகியிரு. தேவன் உனக்கு முழுவதும் வழங்காவிட்டால் உன் ஆசீர்வாதத்தை குறைத்து மதிப்பிடு. உன் எதிரியை மன்னித்துவிடு, அவர்களை ஆசீர்வதித்திடு, அவர்களுக்காக ஜெபி. அனைத்திற்கும் மேலாக நீ அன்போடு இரு. நான் முயற்சி பண்ணிருக்கேன். உங்க வாழ்க்கையில சில நேரத்தை நான் சேமிச்சிருக்கேன். உங்க துன்பத்தை வேதனையை குறைச்சிருக்கேன். அதை இரு வழிகளிலும் நான் அணுகியிருக்கேன். அதில் தேவனின் வழிதான் சிறந்த வழி. அதுதான் கிரியை செய்யும் என்று நான் சொல்கிறேன். அந்த ஒரு வழி மட்டும்தான் நீங்கள் விரும்புகின்ற ஒரு வாழ்வை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். இந்த உலகம் உங்களுடைய வீடு அல்ல. இது உங்கள் வீடு அல்ல. உங்க எண்ணப்படி நீங்க வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நீங்க உங்க ஆவியின் படி வாழணும். நான் அறிந்த ஒன்றை உங்ககிட்ட சொல்றேன். இங்க இருக்கிற எத்தனை பேர்கிட்ட சொத்து இருக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த சொத்துல இருந்து ஒரு பகுதியை தேவன் சொன்னபடி வழங்குங்க. உங்க வீட்டிற்கு செல்லுங்க, அதை ஒரு பட்டியலிடுங்க. தேவன் உங்களுக்கு வழிகாட்டுவார். அதை ராஜாங்கத்திற்கு வழங்கு, பிறரது மகிழ்ச்சிக்காக வழங்கு.
அல்லது பிறருக்கு உதவி செய். அது ஒரு பொருளாக இருக்கலாம், உங்கள் பணமாகவும் இருக்கலாம், அது உங்கள் நேரமாகவும் இருக்கலாம், வேறு எதுவாகவும் இருக்கலாம். பணத்தை பத்தியோ நேரத்தை பத்தியோ நீங்க கவலைப்பட தேவையில்லை. தேவன் தம்முடைய கரங்களை ஒன்றின் மீது நீட்டினா அது உங்களுக்கு சொந்தமல்ல. அது உங்களுக்காக எதையுமே செய்யாது. ஆனா தேவன் எதையாவது வழங்க சொன்ன பிறகும் அதை நாம் வச்சிருந்தா நிச்சயமா நமக்கு மகிழ்ச்சியே இருக்காது. உண்மை. ஏதாவது ஒன்றின் மேல் நீங்க ஆசைப்பட்டா உங்க பார்வை அதன் மேல் இருக்கும், அதை மிகவும் விரும்புவீங்க. நான் ஒரு அழகிய பிரேஸ்லெட்டை வச்சிருந்தேன். அது மேல அழகா கற்கள் பதிக்கப்பட்டிருக்கும். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்க ஸ்ட்ரீட் வழியா ஒரு பொண்ணு போயிட்டு இருந்தா. அவ அதை பார்த்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னா. அப்ப நான் அவகிட்ட சொன்னேன், இதை நீ விரும்புறதை விட்டு விடு, இது எனக்கு சொந்தமானதுன்னு. அது ரொம்ப வேடிக்கையானது. அது நடந்து பல வருஷம் ஆச்சு. ஆனா அந்த சம்பவத்தை இப்ப நான் நினைச்சு பாக்குற வேடிக்கையா இருக்கு. தேவன்கிட்ட நான் சொன்ன, அவ என்னை விட மிகவும் இளையவள், அந்த பிரேஸ்லெட் அவ இடுப்புல கூட நிக்காதுன்னு. பிறகு ஒரு கூட்டத்தை முடிச்சிட்டு நான் என் வீட்டுக்கு போனேன். அடுத்த முறையும் நான் அதை அணிஞ்சேன். அது மிகவும் அருமையா மிகவும் அழகா இருந்துச்சு. அப்ப நான் நினைச்சேன் அதை நான் அவளுக்கு கொடுத்துடலாமேன்னு. ஏன்னா என்கிட்ட இன்னொரு பிரேஸ்லெட் இல்ல, அதனால நான் அதை வச்சுக்க விரும்பினேன். அது வெள்ளியால செய்யப்பட்டது. அப்ப நான் என்ன நினைச்சேன் தெரியுமா, அவ தங்கத்தால பிரேஸ்லெட் அணியட்டுமே, அவளுக்கு எதுக்கு வெள்ளி பிரேஸ்லெட்? அன்னைக்கு நான் வீட்டுக்கு அந்த பிரேஸ்லெட்டை போட்டுக்கிட்டு தான் போனேன். ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? தேவன் என் மீது ரொம்பவும் கோவப்பட்டாரு. பிறகு அதை நான் அவளுக்கு கொடுத்துட்டேன். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் போது அதுக்காக தியாகம் நினைக்க கூடாது, நம்ம சந்தோஷப்படணும். நான் இப்ப எதுக்காக இதை சொல்றேன்னா, அது என்னுடைய ஃபேவரட் பிரேஸ்லெட். ஒரு வகையில நான் அதை இழந்துட்டா ஒவ்வொரு முறையும் அதை நான் அவ கையில பார்க்கும்போது எனக்குள்ள சொல்லிக்குவேன், அது அவளுக்கு ரொம்ப அழகா இருக்குன்னு, அவளுக்கு ரொம்ப அருமையா இருக்கு, ஆனா நான் அதை இழந்துட்டேன்னு நினைச்சுப்பேன். ஆனா ஒரு நாள் அந்த பொண்ணு அந்த பிரேஸ்லெட்டை என்கிட்ட கொடுத்து தேவன் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருன்னு சொன்னா. அப்ப நினைச்சா, ஓ ஜாய்ஸ், நீ அந்த மாதிரி முணுமுணுத்திருக்க கூடாது, அதனாலதான் அது திரும்ப உனக்கு கிடைச்சிருச்சுன்னு நினைச்சேன். இப்பவும் அந்த பிரேஸ்லெட் என் வீட்டில தான் இருக்கு. அதை நான் போட்டுக்கிறது இல்ல, அதை நான் பத்திரமா வச்சிருக்கேன். ஆனா அந்த நிகழ்ச்சிய இப்பவும் நான் மறக்கல, என்னால அதை மறக்கவும் முடியாது. நேர்மையா நான் உங்ககிட்ட சொல்லணும்னா அது அப்படிதான் நடந்துச்சு. அதை எப்படி விவரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நடந்ததை உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். பிறகு நான் அதை போட்டுக்க ஆரம்பிச்சேன். ஆனா ஒரு சமயம் நான் யோசிச்சேன், தேவன் விரும்புறத நாம செய்யலைன்னா நமக்கு உள்ள மகிழ்ச்சிய தேவன் நிச்சயமா அகற்றிடுவார். நாம் விரும்பியபடி நாம் அதை பயன்படுத்தாதபடி தேவன் செய்து விடுவார். இதுதான் உண்மை. அதை நான் மகிழ்ச்சியோட அவளுக்கு கொடுத்திருந்தா தேவன் நிச்சயமா என்கிட்ட சொன்ன விஷயத்த உங்ககிட்ட என்னால சொல்லி இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தால நான் எப்போதும் எப்பொழுதும் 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 தேவனை கைவிடவே மாட்டேன். சரி, இதுக்காக என்ன பாராட்டலாமே.
நான் எப்பவும் துக்கத்தோட இருக்கிற வாழ்க்கையை விரும்ப மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச வகையில அந்த விதமான துன்பங்கள் இல்லாம வாழ்வதற்கான ஒரே வழி அது என்னன்னா, சரியான காரியங்களை நாம சரியான நேரத்துல செய்யணும். அதாவது ராஜாங்கத்தை நோக்கி நம் வாழ்க்கை அமையணும். நமது வழியிலோ உலக பிராகாரம்படியோ உணர்ச்சிகளுக்கு உட்படாம நாம இருக்கணும். தவறான விளைவுகளை சந்திக்க கூடாது. தேவன் வழியில காரியங்களை செய்யணும். நம் வாழ்க்கையில ஏற்படும் உணர்ச்சிகள் கையாள்வதை பற்றி போதிச்சிருக்கோம். உங்கள் பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கும் உணர்ச்சிகள் குறித்து நீங்கள் இன்றே இப்பொழுதே சிந்திக்க வேண்டும். அதை பற்றிய அருமையான தகவல்கள் என்னிடம் உள்ளன.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.